ஹலோ வீவாஸ், பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய நாள் அதிகாலை சரியாக நாலு இருபத்தி ஏழு மணிக்கு ரிஷப ராசியில இருந்து சூரியன் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி ஆணி மாதமானது பிறக்கப் போகிறது. பிறக்க போகின்ற இந்த ஒரு ஆணி மாதத்துல பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. பொதுவாகவே கிரகங்களுடைய மாற்றங்களானது மனிதனுடைய வாழ்க்கையில பல முக்கியமான தாக்கங்களை ஏற்படுத்த கொடுங்க. சில நேரங்கள்ல நல்லதாக இருக்கும், பல நேரங்கள்ல கெட்டதாகவும் இருக்கலாங்க. அந்த வகையில தான் கடகராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த ஒரு பெயர்ச்சியின் மூலமாக நல்லதானது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது கெட்டதானது வரப்போகுதா அப்படிங்கிறது விஷயத்தை தான் நம்ம முன்கூட்டியே டீட்டெயிலா தெரிந்து கொள்ள போகிறோம். இதன் மூலமாக ஏதாவது பிரச்சனைகள் வரப்போவதாக இருந்தாலும் அதை நம்ம முன்கூட்டியே அறிந்து கொள்வதன் மூலமாக அந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருந்துட்டு வரும்போது நம்ம பிரச்சனைகளை எளிதாக தவிர்த்து கொள்ளலாம். அதே போல ஏதாவது நல்லது நடக்க போகுது இந்த ஆணி மாதத்துல அப்படின்னு தெரிகின்ற பட்சத்துல நம்ம இன்னுமே நம்முடைய உழைப்பை கொஞ்சம் முயற்சியை கொஞ்சம் இன்னுமே அதிகப்படுத்தும் போது அந்த இடத்துல ஈஸியா இரட்டிப்பு லாபத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாங்க. இப்படிதான் ஜோதிட கணிப்புகளானது நம்முடைய வாழ்க்கையில ரொம்பவே உதவியாக இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. கடகராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. சந்திரனின் ஆசியால உங்களுக்கு மன தெளிவானது உண்டாகும், மனக்குழப்பங்கள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்கும். இந்த ஆணி மாதமும் உங்களுக்கு சுபமான மாதமாக அமையக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அதிகாலை சரியாக நாலு இருபத்தி ஏழு மணிக்கு ரிஷப ராசியில இருந்து சூரியன் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி கிட்டத்தட்ட பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய நாள் இரவு சரியாக பதினொன்று பத்தொம்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரியன் மிதுன ராசியிலேயே தங்கி அதன் பிறகு கடக ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைய போகிறார். இதன் மூலமாக கடகராசி நேயர்களுக்கு அவங்களுடைய தொழில் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், அவங்க நினைச்சது நடக்குமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, அதே போல திருமணம் போன்ற சுப காரியங்களானது நடக்குமா, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கா அப்படிங்கிற எல்லாத்தையும் முன்கூட்டியே டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். கடகராசி நேயர்களே, கடமையில் கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களே, வரப்போகின்ற இந்த ஆணி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்துல உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்கிறது. அதாவது அஷ்டமத்து சனியின் ஆதிக்கமானது இருக்க போகிறது. எனவேதான் இந்த ஒரு ஆணி மாதமானது மிக மிக கவனத்துடன் செயல்பட வேண்டிய மாதமாக கடகராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது வரவை காட்டிலும் செலவுகளானது கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. எதையுமே திட்டமிட்டு செய்ய முடியாது. எதிர்காலத்தை பற்றிய ஒரு விதமான பயமானது மனதில் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் கடகராசி நேயர்களுக்கு சனியுடைய வக்ரத்தின் மூலமாக ஆணி ஐந்தாம் தேதி கும்பராசியில சனியானது வக்ரம் பெற்று நமக்கு சஞ்சாரத்தை செய்ய போகிறது. எனவேதான் உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி இல்லையா? சோ அவர் வக்ரம் பெறுகின்ற இந்த நேரத்துல குடும்பத்துல பல்வேறு விதமான குழப்பங்களை கடகராசி நேயர்கள் சந்திக்க போகிறார்கள். உங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குங்க. அந்த கொள்கையை நீங்க பிடிப்போடு பாத்தீங்கன்னா செயல்பட முடியாத பல்வேறு விதமான சூழ்நிலை மாற்றங்களை பாத்தீங்கன்னா இந்த ஆணி மாதத்துல நீங்க சந்திப்பீங்க. கடுமையாக முயற்சித்துமே ஒரு சில காரியங்களானது கடைசி நேரத்துல கைகூடாமல் போகலாம். அதே நேரத்துல அஷ்டமாதிபதியாகவும் சனி பகவான் விளங்குவதால அதற்கு உரிய வக்ர காலத்துல தடைப்பட்டு வந்த சில காரியங்களானது துரிதமாக நடைபெறுங்க. சனியின் வழிபாடு சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில அமைய கொடுங்க. கடகராசி நேயர்கள் சனிக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெயை கொண்டு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இதனால சனியுடைய வக்ர காலத்துல சனியின் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் பாதிப்புகள் அனைத்துமே கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. மேலும் ஆணி பன்னிரெண்டாம் தேதி உங்களுடைய ராசிக்கு புதன் வருகிறார். அவர் உங்களுடைய ராசிக்கு மூன்று மற்றும் பன்னிரண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதி ஆனவர். விரயஸ்தானத்திற்கு அதிபதியான புதன் உங்களுடைய ராசிக்கு வருகின்ற வேளையில அனைத்து காரியங்களிலுமே விரயங்களானது கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. நினைத்தது நிறைவேறுவதில் சில கால தாமதம் ஏற்படலாம். உத்தியோகத்துல நீண்ட தூரத்திற்கான மாறுதல்களானது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லதாக இருக்க கொடுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில விரிசல்களை உங்களுடைய உறவுகள்ல நீங்க சந்திக்கலாம். மாமன் மைத்துனர் வழியில ஏற்படக்கூடிய மங்கள நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்தி வைப்பீர்கள். வெளிநாடு செல்வதில் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு விலக போகிறது. மேலும் ஆணி இருபத்தி மூன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் வருகிறார். உங்களுடைய ராசிக்கு சுக லா லாபாதிபதியான அவர் உங்களுடைய ராசிக்கே வருவது நன்மையாகத்தான் இருக்கும் என்றாலுமே அஷ்டமத்து சனியுடைய ஆதிக்கம் அல்லவா நடைபெற்று கொண்டு இருக்கிறது. எனவேதான் வியாபாரத்துல பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு பழைய கூட்டாளிகளால் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி விற்றும் என்பதால கூட்டாளிகள் விஷயங்கள்ல கவனமாக இருந்துக்கோங்க. ஊதிய உயர்வானது கிடைத்தாலுமே கணவனும் மனைவியும் வேறு வேறு இடத்துல பணிபுரியக்கூடிய ஒரு சூழலானது உருவாகலாம். இதன் மூலமாக செலவுகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்க கொடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு மன அமைதியானது இல்லாமல் அலைச்சலானது அதிகமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உருவாகலாம். பணிபுரியக்கூடிய இடத்துல முக்கிய ஆவணங்களை கவனமுடன் பார்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமாகும். முக்கியமாக பழைய ஆவணங்களை கொடுத்துவிட்டு புதிய ஆவணங்களை வாங்குவதில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகும்.
எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரிங்க, சின்னதோ பெருசோ தினந்தோறும் நீங்க அந்த வேலையை செய்து கொண்டு இருப்பவர்களாக இருந்தாலும் சரிங்க, சில இடங்கள்ல கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில பிரச்சனைகளை தொழில் ரீதியாக சந்திக்கலாம். அதன் மூலமாக சில நஷ்டங்களையும் நீங்க சந்திக்கலாம் என்பதை மனதில் வைத்துக்கோங்க. அதே போல பழைய வாகனங்களை கொடுத்து விட்டு புதிய வாகனம் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். ஆணி இருபத்தி ஏழாம் தேதி ரிஷப ராசிக்கு செவ்வாய் செல்ல போகிறார். உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்திற்கு வருவது நன்மையாக இருக்கக்கூடும். வருமானமானது உயர ஆரம்பிக்குங்க. வாழ்க்கை தேவைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா பூர்த்தியாகும். பெருமைக்குரிய சம்பவங்கள் ஏராளமாக நடைபெறக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. புதியவர்களுடைய அறிமுகத்தால பொருளாதார வளர்ச்சிக்கு அடித்தளம் இடுவீர்கள். இடம் வாங்குவது, மனை கட்டுவது, அதாவது வீடு கட்டுவது போன்றவற்றில ஈடுபாடானது அதிகரிக்கும். இக்காலகட்டமானது ஒரு பொற்காலமாகவே அமைய போகிறது. மேலும் கடகராசி நேயர்களுக்கு பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு எதையுமே சிந்தித்து முடிவெடுப்பது நல்லதாக இருக்கக்கூடும். அவசர அவசரமாக நீங்க கோபத்தோடு செய்யக்கூடிய சில விஷயங்களானது உங்களுக்கே பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகளை கொடுத்து விட்டுரும் அப்படிங்கிறத மனதுல வச்சுக்கிட்டு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டியது அவசியமாகும். வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கூட்டாளிகளால கவலைகளானது அவ்வப்போது ஏற்படலாம். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு மாற்றங்களும் ஏற்றங்களும் வரலாம். கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள் தாமதப்படலாம். மேலும் கடகராசி நேயர்கள் மாணவ மாணவிகளுக்கு மறதியானது கொஞ்சம் அதிகரிக்குங்க. நீங்க படிச்சதை பார்த்தீங்கன்னா அடிக்கடி மறந்து கொண்டே இருப்பீர்கள். இது உங்களுக்கு ஒரு விதமான மன உளைச்சலையே ஏற்படுத்தி விட்டுரும். என்ன நம்ம இத்தனை முறை படிக்கிறோம், ஆனா நமக்கு ஞாபகமே இருக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரியான சில மன குழப்பங்களை பார்த்தீங்கன்னா அவ்வப்போது தந்து விடுவார். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய மூன்றாம் நாள்ல வரக்கூடிய மூன்றாம் பிறையை கடகராசி நேயர்கள் மறக்காம பார்த்தீங்கன்னா தரிசனம் செய்துட்டு வாங்க. இதனால ஞாபக சக்தி திறனானது அதிகரிக்கும். மனக்குழப்பங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா தீர ஆரம்பிக்கும். மன தெளிவானது பார்த்தீங்கன்னா உண்டாகுங்க. ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்கள் ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய மூன்றாம் பிறையை நீங்க பார்த்து தரிசனம் செய்துடுவாங்க. மூன்றாம் பிறையை பற்றி தெரியாதவர்களாக இருப்பின் அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய மூன்றாவது நாளை தான் மூன்றாம் பிறை அப்படின்னு சொல்லுவாங்க. வானத்துல இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா பிறையானது அழகாக பார்த்தீங்கன்னா தெரிய வருங்க. சில நொடி பொழுது மட்டும்தான் இந்த ஒரு மூன்றாம் பிறையை நம்மளால பார்க்க முடியும். ஆனா உங்களுடைய கண்களால இந்த ஒரு பிறையை பார்த்து விட்டால் போதுங்க, சாட்சாத் அந்த சிவபெருமானையே நீங்க தரிசனம் செய்துட்டு வந்த புண்ணியம் கிடைக்கும். ஏன்னா பல தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தெய்வங்களுடைய தலையில பார்த்தீங்கன்னா இந்த பிறையை தான் சூடியிருப்பாங்க. ஸோ பிறையை பார்ப்பது தெய்வத்தையே பார்த்ததற்கு சமமாகும். அதனால தான் இந்த பிறையை பார்த்துட்டு வரும்போது உங்களுக்கு ஞாபக சக்தி திறன் அதிகரிக்கும், மறதி பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும், மன தெளிவானது உண்டாகும். நீங்க நினைச்சது பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிக்குங்க. ஸோ கடகராசி நேயர்கள் மறக்காம இந்த ஒரு மூன்றாம் பிறையை பார்த்து தரிசனம் செய்துக்கோங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட புதிய வழி பிறக்கக்கூடிய வகையில புதிய முயற்சிகள்லையும் ஈடுபடுவீர்கள். மேலும் கடகராசி நேயர்களுக்கு மொத்தத்துல இந்த ஆணி மாதமானது கலவையான மாதமாகவும் பல இடங்கள்லையும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் பதினேழு, பதினெட்டு, முப்பது, ஜூலை மாதத்துல மூன்று, நாலு, பத்து, பதினாறாம் தேதி சிறப்பாக இருக்கு. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னா மஞ்சள். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.